ஹலோ காய்ஸ், வணக்கம் and welcome back to the Filmopathy YouTube channel. நம்ம அஜித் சாரோட அறுபத்தி நாலாவது படத்தை டேரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்களால் டேரக்ட் பண்ண போறாரு. இப்போ அந்த படத்தோட ஸ்கிரிப்ட் ஒர்க்கெல்லாம் கம்ப்ளீட் பண்ணி ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கெல்லாம் கிட்டத்தட்ட முடிஞ்சிருக்க நிலையில நார்த் இந்தியாவில் இருக்க கொல்கத்தா, அஸ்ஸாம் இந்த மாதிரியான சைட்டில் லொகேஷன் பார்க்க போயிருக்காரு. அதுவும் அங்கிருந்து ஃபாரஸ்ட் ஏரியாவாக பார்த்து போயிட்டு இருந்திருக்காரு. வனப்பகுதினாலே நிறைய மலைவாழ் மக்கள் இருப்பாங்க. எதிர்ச்சி நம்ம ஆதிக் அவர்களும் அந்த காட்டுக்குள்ள மலைவாழ் மக்களை சந்திச்சிருக்காரு. இவங்களை பார்த்ததுக்கப்புறம் இவங்களால தனக்கு ஏதாவது ஆபத்து ஏற்படுமோ அப்படின்னு ஃபர்ஸ்ட் பயந்துருக்காரு. ஆனால் இவங்க ஓரளவுக்கு நாகரிகம் அடைஞ்ச ஒரு பீப்புள் தான். அதனாலேயே அவங்க நம்ம ஆதிக் அவர்கள்கிட்ட ஆக்ரோஷமாவோ இல்லை தாக்குற மாதிரியான எந்த விஷயங்களும் பண்ணாம ரொம்பவே நிதானமா, பாசமா, அன்பா அவர்கிட்ட பழகிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம டேரக்டர் ஆதிக் அவர்களும் தான் எதுக்கு வந்திருக்கேன், என்ன விஷயத்துக்காக வந்திருக்கேன் அப்படின்ட்டு அவங்க மொழி தெரியலனாலும் சைக்கிளே சொல்லியிருக்காரு. இதுக்கு அந்த மலைவாழ் மக்களும் நீங்கள் என்ன ஒர்க் வேணால் பண்ணுங்க, அதுக்கு நாங்கள் கண்டிப்பாக எல்லா உதவிகளும் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லி இவருக்கு தேவையான உணவுகளும் காய்கறி வகைகளும் கொடுத்து உதவி இருக்காங்க. என்னதான் இவங்க மலைவாழ் மக்களாக இருந்தாலும் பேரண்மை படத்தில் வர மாதிரி அவங்களோட இனத்திலே நல்லா படிச்சிருக்க ஒரு நபரை வச்சு சின்னதாக ஒரு பாடசாலை மாதிரியெல்லாம் அமைச்சு அவங்களோட குழந்தை குட்டிகளுக்கெல்லாம் பாடம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கிளாஸ் முடிஞ்சு குழந்தைங்கள்லாம் வந்துட்டாங்க. அந்த பகுதியில் இருக்கிற பெரியவங்களும் வந்துட்டாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்ததுக்கப்புறம் நம்ம ஆதிக் அவர் என்ன பண்ணுறாருன்னா, இவர் இதுக்கு முன்னாடி எடுத்த குட் பேட் அக்லி படத்தை சின்னதாக ப்ரொஜெக்டர் மாதிரி அமைச்சு அந்த மலைவாழ் பகுதி மக்களுக்கு போட்டு காமிச்சிருக்காரு. இது வரைக்கும் அவங்க சினிமா இதெல்லாம் பார்த்துருக்காங்களா என்னன்னு தெரியல. ஸ்க்ரீனில் நம்ம ஏகே எப்பப்பெல்லாம் வராரோ பயங்கர ஆக்ரோஷமாக அவங்களோட ஸ்டைலில் கத்தி என்ஜாய் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் மொத்த படத்தையும் பார்த்து முடிச்ச அந்த மலைவாழ் மக்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குட் பேட் அக்லி படத்தில் நடித்த அந்த ஹீரோ யார், அவங்கள நான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு நம்ம ஆதிக் அவர்களும் கூடி சீக்கிரம் நீங்கள் அவரை நேரில் பார்ப்பீங்க அப்படின்ற மாதிரி அன்பை சொல்லி உடனே ஈவினிங் ஒரு ஏழு எட்டு மணிக்காட்ட அந்த காட்டிலிருந்து கிளம்பியிருக்காரு நம்ம ஆதிக் அவர்கள். இது வரைக்கும் எந்த இயக்குனருக்கும் இந்த மாதிரியான ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நடந்திருக்குமா அப்படின்னு தெரியல. ஆனால் இவருக்கு இப்படி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடந்ததை பற்றி அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த நியூஸுமே கூட இப்போ அவரோட ஃப்ரெண்டு மூலியமாக தான் இப்போ வெளியும் வந்திருக்குது. ஸோ நீங்கள் இந்த சம்பவத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கும் வரை stay tuned and stay safe.